வணக்கம் விவசாய நண்பர்களே, இன்றைக்கி நம்ம இந்த வீடியோவில் பயிரில் தாக்கக்கூடிய குலைவு பிரச்சனை எப்படி கட்டுப்படுத்தலாம்னு சொல்லி இந்த வீடியோவில் பார்க்கலாம். இந்த குலைவு பார்த்தீங்கன்னா ஆரம்ப காலங்களில் ஒரு சில பயிர்களும் தாக்கிட்டு இருந்துச்சுங்க. இப்போ பார்த்தீங்கன்னா குலைவு பிரச்சனை வந்து ஜாஸ்தியாகிடுச்சுங்க. எல்லா வகையான கொடி ஐட்டங்களையும் விழுக ஆரம்பிச்சிருச்சுங்க. எல்லா வகையான செடி ஐட்டங்களையும் விழுக ஆரம்பிச்சிருச்சு. ஒரு சில மர பழங்கள்லையும் விழுக ஆரம்பிச்சிருச்சுங்க. இப்போ கொய்யா பழங்கள்லாம் தாக்குது, ஆரஞ்சு பழங்களையும் தாக்குதுங்க. மலையில் வந்து நிறைய டப்பாக்கள் வந்து கட்டுறாங்க, கொய்யா மரத்துக்கும் டப்பாக்கள் கட்டுறாங்க. இந்த மாதிரி குலைவு பிரச்சனை வந்து ரொம்ப ஜாஸ்தியாயிருச்சு. இந்த குலைவை முழுமையாக எப்படி கட்டுப்படுத்தலாம்னு சொல்லி இந்த வீடியோவில் பார்க்கலாங்க. இந்த குலைவு பிரச்சனை பார்த்தீங்கன்னா ஆரம்ப காலங்களில் புடலை மட்டும்தாங்க தாக்கிட்டு இருந்துச்சு. புடலை வந்து பிஞ்சாக இருக்க போது போய் தன் கொடுக்கால சாரா உறிஞ்சா அந்த பிஞ்சு பார்த்தீங்கன்னா நாளடைவில் பழுத்து கொட்டி போயிடும். இப்போ சமீப காலங்களில் பார்த்தீங்கன்னா எல்லா வகையான கொடி ஐட்டங்களும் தாக்க ஆரம்பிச்சிருச்சு. பாகல் காய் வந்து கசப்பாக தான் இருக்கும். ஆனால் இது பாகல் பிஞ்சையும் போய் கடிக்குதுங்க. இப்போ முருங்கை பிஞ்சிலையும் கடிக்க ஆரம்பிச்சிருச்சு. முருங்கையில் பார்த்தீங்கன்னா ஆரம்பத்தில் ஈ வந்து சாரை உறிஞ்சி பிரச்சனை ஏற்படுத்தும். இப்போ வந்து அந்த குலையும் போய் சாரை உறிஞ்சி பிரச்சனை ஏற்படுத்துதுங்க. முருங்கையிலையும் இப்போ குலைவு பிரச்சனை ஜாஸ்தியாகிடுச்சு. கொய்யா மரங்கள்லையும் ஜாஸ்தியாக விழுகுது, ஆரஞ்சுலையும் ஜாஸ்தியாக விழுகுதுங்க. கொடி ஐட்டங்கள் சவுச்சோலையும் கடிக்க ஆரம்பிச்சிருச்சு. இந்த மாதிரி பார்த்தீங்கன்னா இதுதான் கிடையாது, எல்லா வகையான கொடி ஐட்டங்கள்லையும் எல்லா வகையான செடி ஐட்டங்கள்லையும் இந்த குலைவு பிரச்சனைகள் வந்து ஜாஸ்தியாகிடுச்சுங்க. தரையில் போடக்கூடிய பூசணிலையுமே விழுகுது, தரையில் போடக்கூடிய சுரையிலையும் விழுகுதுங்க. இது இனிப்பாக இருக்கக்கூடிய எல்லா வகையான பயிர்லையும் தாக்க ஆரம்பிச்சிருச்சு. இந்த குலையை பொறுத்த வரைக்கும் முழுமையாக கண்ட்ரோலே பண்ண முடியாதுங்க. ஏன்னு கேட்டிங்கன்னா குலை மேலே மருந்து பட்டா தாங்க சாகுது. இல்லைன்னா மருந்து அடிக்கிற போது பறந்து வேறு காட்டுக்கு போயிடுது. மருந்து அடித்து பண்ணும்போது திருப்பி வந்து உட்காந்துக்குதுங்க. இதை வந்து நீங்கள் ரெண்டு வகையில் தான் கட்டுப்படுத்த முடியும். ஒன்றும் நீங்கள் டப்பா வச்சு பிடிக்கலாங்க, அது ஒரு மெத்தடு. நீங்கள் டப்பா வச்சாலும் முழுமையாக எல்லாமே வந்து டப்பாவில் விழுந்துடாது, பகுதி தான் விழுகும். அடுத்த மெத்தட் பார்த்தீங்கன்னா மருந்து அடிக்கிறது. நீங்கள் ரெண்டுமே பண்ணணும். நீங்கள் டப்பா வச்சாலும் மருந்தை வந்து வாரம் வரைக்கும் அடிச்சுட்டு இருக்கணும். மருந்து எந்த மாதிரியான மருந்துகள் நீங்கள் அடிக்கணும்னு கேட்டிங்கன்னா காட்டமான மருந்துகள் அடிக்கணும். அதாவது எரிச்சல் கொடுக்கக்கூடிய மருந்துகள் நீங்கள் அடிக்கணுங்க. 7 நாள் ஒன்றும் நீங்கள் தொடர்ந்து அடிச்சுட்டே இருந்தீங்கன்னா அந்த வாடை அடிக்கும். அதாவது எரிச்சலும் கொடுக்கணும், வாடகை அடிக்கணும். அது என்னென்ன மருந்துன்னு பார்த்தீங்கன்னா இந்த குழவிக்குன்னு இருக்கக்கூடிய மருந்துகள் பார்த்தீங்கன்னா 4-5 மருந்து தாங்க. நீங்கள் காட்டமாகவும் இருக்கணும், வாடையும் அடிச்சுட்டு இருக்கணும். அந்த மாதிரி மருந்துகள் என்னென்னு சொல்ல நோட் பண்ணிக்கோங்க. வெந்தயம் 30லேருந்து 50 மில்லி வரைக்கும் கொடுக்கலாங்க. இது வந்து பயங்கரமாக வாடை அடிக்கும். 7 நாள் ஒன்றும் நீங்கள் 50 மில்லி தொடர்ந்து நீங்கள் கொடுத்துட்டே இருந்தால் அந்த குழவி வந்து உட்காராமல் இருக்கும். சாகலம் சாகாது வந்து உட்காராது. மழை காலங்களில் வந்து நீங்கள் 5 நாளைக்கு ஒருக்க கொடுக்கணுங்க. 30லேருந்து 50 மில்லி வரைக்கும் கொடுக்கலாம், ஒன்றும் பண்ணாது. அடுத்து பார்த்தீங்கன்னா மாலத்தியான், இதுவும் 30லேருந்து 50 மில்லி வரைக்கும் கொடுக்கலாங்க. இதுவும் பெந்தாயிட்டு மாதிரி பயங்கரமாக வாழ அடிக்கும். இதுவும் நீங்கள் வாரம் ஒரு முறை அடிச்சுட்டே இருக்கணும். 5 நாளைக்கு ஒரு கொடுங்க மழை காலங்களில். வெயில் காலங்களில் வாரம் ஒருக்க அடிச்சுக்கோங்க. அடுத்து பார்த்தீங்கன்னா ஜின்ஜென்டலாக வரக்கூடிய அழிக்கா டயாமக்சம் ப்ளஸ் லேமிடாங்க. இது வந்து பார்த்தீங்கன்னா எரிச்சலை கொடுக்கும், வாடை அடிக்கும். இந்த மருந்து வாரம் ஒருக்க அடிக்கணுங்க. இது டேங்க் 10லேருந்து 20 மில்லி வரைக்கும் கொடுக்கலாம். மழை காலங்களில் 5 நாளைக்கு ஒருக்க அடிக்கும். அடுத்த மெத்தட் பார்த்தீங்கன்னா பேல வரக்கூடிய சாலமன் பேட்டா சைக்ளோர்த்தின் ப்ளஸ் இமிடா குளோர்பேடு. இதுவும் பார்த்தீங்கன்னா எரிச்சல் கொடுக்கும், குழவி நல்லா கேட்குங்க. மாமரம் ஏரியாக்களில் வந்து மாமரத்துக்கு இது வந்து நிறையா போயிட்டுருக்கு. பேல வரக்கூடிய சாலமன் அது பேல மட்டும்தாங்க இருக்குது. அதுவும் குழவி நல்லா கேட்கும். அடுத்த மெத்தட் பார்த்தீங்கன்னா ஆல்ஃபா மெத்திரின் கொடுக்கலாங்க. டேங்க் 25 மில்லி, 25லேருந்து 50 மில்லி வரைக்கும் கொடுக்கலாம், ஒன்றும் பண்ணாது. அதுவும் எரிச்சல் கொடுக்கும், வாடை அடிக்கும்.
வாரம் ஒரு மருந்து, மழை காலங்களாம் 5 நாளைக்கு ஒன்றுங்க. அடுத்த மெத்தட் பார்த்தீங்கன்னா ரோகார் அடிக்கலாம். டேங்க் 50 மில்லி வரைக்கும் அடிக்கலாங்க. அதுவும் வாடை அடிச்சுட்டே இருக்கும். 5 நாளைக்கு ஒருக்க மழை காலங்கள் கொடுக்கலாங்க. வெயில் காலங்கள் 7 நாளைக்கு ஒருக்க கொடுங்க. நீங்கள் குலை பிரச்சனை சிவியராக இருக்குது, ரொம்ப அதிகமாக இருக்குன்னு நீங்கள் ஃபீல் பண்ணீங்கன்னா இப்போ நான் சொன்ன மருந்துகள் ரெண்டு ரெண்டு காம்பினேஷன் பண்ணிக்கோங்க. Benzoate plus malathion, alpha methrin plus malathion, benzoate plus இல்லை அலிக்கா, இந்த மாதிரி போயிருங்க. குலைவு பிரச்சனை ஜாஸ்தியாக இருக்குன்னா நீங்கள் ரெண்டு ரெண்டு காம்பினேஷன் பண்ணி அடிச்சிங்கன்னா நல்லா கண்ட்ரோல் கிடைக்கும். நமக்கு வந்து குலைவை கண்ட்ரோல் பண்ணோம் அப்படின்னா இந்த மாதிரி மருந்துகள் நீங்கள் அடிச்சுட்டே இருக்கணுங்க. நீங்கள் மாற்றி அடிச்சிங்கன்னா கேட்காது. குலைவு பிரச்சனை ஜாஸ்தியாக இருக்குன்னு நீங்கள் ஃபீல் பண்ணீங்கன்னா இப்போ நான் சொன்ன மருந்துகளை ரெண்டு ரெண்டு மருந்து காம்பினேஷன் பண்ணி அடிங்க, முழுமையாக கண்ட்ரோல் கிடச்சிரும். இந்த குலையை பொறுத்த வரைக்கும் குலையில பட்டால் தாங்க சாகும். மருந்து அடிக்கிற போது பறந்து ஓடிடும். நீங்கள் மருந்து அடித்த பின்னாடி வந்து உட்காந்துக்க. அப்போ நீங்கள் வந்து எரிச்சல் கொடுக்கணும், ப்ளஸ் வாடை அடிக்கணும். இந்த மாதிரி மருந்துகளை தெளிச்சிட்டிங்கன்னா பயிரில் வந்து உட்காராது. எரிச்சல் கொடுக்கும், வாடை வர அடிச்சுட்டு இருக்கும், அந்த வாடகைக்கு வந்து உட்காராதுங்க. இப்போ நான் சொன்ன மருந்து வந்து முழுமையாக கண்ட்ரோல் பண்ணலாம், தடுத்து வைக்கலாம். முழுமையாக கண்ட்ரோல் பண்ண முடியாது குலையை பொறுத்த வரைக்கும். தப்பாக ஒரு மாட்டினாலும் இந்த மருந்துகளை வந்து நீங்கள் அடிச்சுட்டே இருங்க. ரெண்டையுமே பண்ணுங்கள், ஓரளவு கண்ட்ரோலாகவே இருக்கும்.